தமிழ்நாடு சின்னத்திரை கலைஞர்கள் சங்கத்தினருக்கு மருத்துவ காப்பீடு, நலிந்த கலைஞர்களுக்கான ஊக்கத்தொகை உள்ளிட்ட கோரிக்கைகளை முதல்வரிடம் வலியுறுத்தியுள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் பரத் தகவல் தெரிவித்துள்ளார். 27 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ஒரே அணியைச் சேர்ந்த 23 பேர் கூட்டாக அந்த சங்கத்தின் தேர்தலில் வெற்றி பெற்றனர். இதைத் தொடர்ந்து சென்னையில் அந்த சங்கத்தினர் முதல்வரிடம் வாழ்த்து பெற்றனர்.
ஒரே அணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நிர்வாகிகள் நாங்கள்லாம் வந்திருக்கோம். இது குறித்து நாங்கள் மாண்புமிகு நமது தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறணும்னு நாங்கள் அனுமதி கேட்டோம். கேட்ட உடனே வந்து எங்களுக்கு அனுமதி கொடுத்து ஐயா அவர்களை நாங்கள் வாழ்த்து பெற்றோம். அது இந்த நேரத்தில் நமது தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் சில கோரிக்கைகளும் ஐயாவோட நாங்கள் வச்சுருக்கோம். அதுவும் வந்து அவங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது சீக்கிரமாக செஞ்சு கொடுப்பாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த சந்தோஷமான நிகழ்வாக நாங்கள் பார்க்குறோம். எங்களுடைய ஆரம்பமே எங்களுடைய இந்த பொறுப்பேற்பு விழா, அதுக்கும் ஐயா வந்து எங்களை பொறுப்பேற்க வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை கேட்டிருக்கோம். அதுவும் நடந்தால் எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கும்.
சென்னையில் 674 இடங்களில் ஆபத்தான முறையில் மின் ஒயர்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி தூய்மை பணியாளர் பலியானதை தொடர்ந்து மின்வயர் வழித்தடம் உள்ளிட்டவை தாழ்வாக உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து ஆய்வில் சென்னையில் 674 இடங்களில் ஆபத்தான முறையில் மின்வயர்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு உடனே சரி செய்ய மின்வாரிய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா வந்துள்ள ஃபிஜி நாட்டின் பிரதமர் சித்திவேனி ரபுகா டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை அவருடைய மாளிகையில் சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா ஃபிஜி இடையிலான நீண்டகால உறவு, ஆங்கிலேயர் காலத்தில் ஃபிஜி நாட்டிற்கு அனுப்பப்பட்ட தொழிலாளர்களின் பங்களிப்பு ஆகியவற்றை திரௌபதி முர்மு பாராட்டி பேசினார். பசிபிக் தீவு நாடுகளுடன் தனது பங்களிப்பை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாகவும், ஃபிஜியில் சிறப்பு மருத்துவமனை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.